கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த குணபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறது. அப்படி இருந்த பொழுதும் ஆன தினமும் என் கணவனை காண்பது வரைக்கும் எங்குதான் சென்றார், என்னதான் ஆனார் என்று திருமலையே வரட்டு பாருங்க.
பயந்துட்டேனம்மா.
வேறி போட்டுடுச்சுல.
பயந்துட்டேனம்மா.
ஆமாண்டா.
ஏமா நம்ம மோசம் போட்டோமா?
யாருக்கு என்னடாச்சு?
முடியா இருக்கியா?
ஐயோ, ஏன் ராஜா கேரடாச்சு, ஏன் துரை கேரடாச்சு, ஏன் சாமி என்னடாச்சு?
ஐயோ ஐயோமா, ஐயோ ஐயோ, சாமிக்கு என்னடாச்சு? எவா எவா,
ஏய் இத பாருடா, என் கணவர் உயிரோடு தாதா, நான் பூவாடு போட்டாடு பூச மஞ்சளோட கட்டிய மகளை வாங்கி தீர்க்க சுமாலியா வாழ முடியும்.
நீ வாய முடியாது, வாய முடியாது, வாய முடியாது.
இருந்தா தான். டேய் இத பாருடா, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் தானடா.
என்னம்மா? மீதி பேர் 10 20 பேர் வச்சிருப்பாங்க.
ஈர்ச்சு போடுவான் அப்படியே.
எல்லாரும் ஒன்று ஒன்று தான் ஆகுது. பின்ன என்ன பின்ன ஏம்மா வேலை ஊட்டி யாருன்னு?
டேய் ஆமாண்டா,
சாப்பாடு இந்த வீட்டு தானே சொன்னாங்க.
மேல்புருடைய கிராமம் முதல் முதலாக நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஐயோ
சாப்பாட்டுல குறை என்பதே இல்லை, அருமையான சாப்பாடு, வேறு சுவையான சாப்பாடு, எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள் அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
என்ன? ஆமா, திருவள்ளூர்.
திருவள்ளூரா?
ம், என்ன அவரு இல்லை?
இடிச்சு போடுவா அப்படியே.
ஆ, ஓ விவேகானந்தரா?
ஏ விவேகானந்தர். ஆமாண்டா, இந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது கிராமம்.
ஓ ஆமாம் ஆமாம்.
சாப்பாட்டுல குறை என்பது சொல்லவே முடியாது, அன்பா பரிமாறினாங்க.
என்ன ஒன்று ரசம் தான் ரொம்ப தண்ணியாக போச்சு.
ஏமா அக்கா சொல்லுங்க, நீங்களா ரசம் தண்ணி அளவு நீங்களா எப்படிக்கா வைக்கிறீங்க ரசம்?
ஓ 2 குண்டா தண்ணி எடுத்து ஊற்றிருப்பான் போலுங்க. பின்ன என்ன கருவேப்பிலை உரி உரி தான் போட கிளை கிளையா போட்டு வச்சுக்கிறாங்க.
அடப்பாவி.
அதில் ஒரு இலை கிளை வந்து என் இலையில வீது தெரியுமா?
ஐயா காத்தாச்சுல களை வந்து வீட்டு இருக்கோம்.
என்ன பண்ணுறது?
ராஜா எப்படி சாப்பிடுறீங்க உங்க வீட்டுல? உங்க வீட்டுல எப்படி வைக்கிற?
எங்கள் வீட்டில் கட்டி கட்டி வைப்போம்.
யா கட்டி கட்டியாவா?
ஆ, சுற்றி சுற்றி நெருங்க கிடக்க வேண்டியதுதான்.
ஆ
என்ன பண்ணு,
அது ரசமா விஷமா?
வீட்டுக்கு போய் சொன்னாதான் தெரியும்.
ஐயோ டே இத பாருடா, என் கணவர் கரடாச்சு, ஏன்டா அப்படி வாரி போட்ட மாதிரி சொல்ற?
ஏம்மா அந்த கோழிக்கறி காராமணி கோதற மாதிரி கோதறானம்மா.
ஏன் ராஜா கோழிக்காரன் விரும்பி சாப்பிடுமே மீன் குழம்பு.
வச்சு நின்று விளாத்து விளாத்துனாரம்மா.
என் ராஜா அப்படியே அது முள்ளு படாம சாப்பிடுவாரு.
அதுல முள்ளே இல்லம்மா.
முள்ளே இல்லையா? என் ராஜா மீன் ரொம்ப பிடிக்கல.
அது சென்னா குஞ்சியாம்மா மீன்.
ஏ சி, அது என்னடா இது?
அது சென்னா குஞ்சோ சொல்லுவாங்களா?
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
கடலுக்கு இட்டு பொழுகுது.
டேய் என்ன தாண்டா ஆச்சு?
இங்கெல்லாம் வந்து பத்தா ஈரம் ஏறிவிடுன்னு சொல்லிட்டு ரோட்ல வந்து புளியாம தானே பார்த்தாராம்மா.
ஏமாண்டா மழை வந்துருவாங்க போய் படுத்தாராடா.
அந்நியத்துக்கு காரியத்தை விட்டாங்க பாரு.
ஐயோ என் பூ இருக்குமா, பொட்டு இருக்குமா, பூத்து மஞ்சள் இருக்குமா, கட்டிய மாங்காளி இருக்குமா, நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணாச்சு. டேய் அழாது சொல்லுடா.
ஏமா சொன்னா
ஓ கேட்டிய கதைய ஏறமார கட்டவா எங்க வீட்டுக்கார இழுத்து போட்ட பக்கத்து வீட்டுக்கார
அங்கேயும் தொங்கி பாபால அண்ணாந்து பார்த்தா நான் கோபால்
எந்த முறைக்கு நாத்தனா அவன் கந்த முறத்தை தூக்கி சேத்தனா.
மன்னர் வருகிறா.
என்னங்க மல்லி முல்லை மலர் மாலையாக பாதமதை பணிய வந்தேன் அத்தா, உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
வாழ்க வாழ்க வாழ்க.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணியே வந்தேன்.
பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது சிவந்த மூகத்தில் அனைத்து பாதித்த சந்தோஷமே.
ஆ ஓம். மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
உங்கள் மனம் போலவே நம் குல வாழ்கவே,
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குல வாழ்கவே. பாதமதை நான் பணிகே வந்தேன்,
பாதமதை நான் பணியே வந்தேன்.
பாதமதை நான் பணிகே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி தீபந்த மூகத்தில் சந்தோஷமே.
ஆ ஓ. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
ஐயோ பாபு,
நேரமா கவுந்து விட்டு போடா பாய்.
கரண்ட் மாட்டி செத்துருப்படா நீ.
ஐயோ, கொஞ்சம் நேரத்துல வேலை வேலைன்னு வந்துச்சு.
ஏய் என்ன ஆச்சு? ஏன் இது வேணா
அது திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான், மேலே ஏற்று.
நாகத்தம்மா மேலே
நாகத்தை வந்துட்டாளா மேல?
ஆ
ஆஹா
நாகத்தம்மா மேலே ஏறினா அது எங்க போனான்?
ஆ சைலண்டாக புத்து தேடி போனாங்க.
ஏய்
புத்து தேடி போனாங்கன்னா புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
அடாடா, நண்டு வலை கீழே இருக்குது, நண்டு வலை.
ஆ
டேய் வாங்க இருவரும்.
சொல்லு பெரியம்மா.
பெரியமாவா எடுத்தானே கட்டிய
சரியாமாவா?
இல்லைம்மா, பார்க்கறது சேட்பட்டில் இருக்கிற பெரியம்மா மாதிரியே இருக்கிற,
ஏய்
இருக்குண்டா.
பின்னால் கொஞ்சம் தெரியுமா?
ஏன் என்ன
அதான் என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற மாதிரி.
ஏய் யாரு?
என்ன பேக்கு தான் கொஞ்சம் தூக்கலாம் இருக்குது உனக்கு.
அது ஒன்றும் இல்லை, மேஸ்திரி 2 கல் எக்ஸ்ட்ரா வச்சிட்டாரு.
ஆ
ஏ யாரா அவன்?
மேஸ்திரி? எந்த மேஸ்திரியா?
நம்ம ஊர் மேஸ்திரி தான்.
ஓஹோ. டேய் இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்பொழுதுக்கு வேலை இல்லை.
சொல்லுக்கா.
யா
ஏன் என்ற நான் இருவர் யார்? கணவன் மனைவி.
சரி
நாங்கள் இருவரை கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
கலக்குங்க வேணான்னு சொல்லு. லேசா மழை வேற பெஞ்சுக்க தண்ணி திட்டமா ஊற்றி கலக்குங்க.
ஐயா ஐயா, அந்த கலக்கல இது குடும்ப ரகசியம்.
காலைல லேசா பிணுக்குது. கலக்கல ஆ ஓ ஆ ஒரு 800 டெவலப் பண்ணுறேன்.
ஆமா, எங்களுக்குள்ள 1000 இருக்கும். வாங்குற 800 போதுமே.
அதனால சரி,
இதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது. நாங்க இருவரும் சந்தோஷமா இருக்க போறோங்க. யாரும் இருக்க கூடாது, யாரும் இருக்க கூடாது.
இங்கே யாரும் இருக்கக்கூடாதா? ஒருத்தர் ஓரம் போவோம். சரி சரி. அன்பு கொண்ட பெரியவருக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் வெளியூர் கலை அன்பர்களுக்கும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு அரியதோர் வாய்ப்பினை கொடுத்து இந்த மழையென்று பாராமல் கொஞ்சம் கால தாமதமாக இருந்தாலும் எந்த விதத்தில் நாடகம் குறையாமல் சிறப்பாக கூட்டம் குறைவாக இருந்தாலும் இறைவன் நல்லவர்களாக இனிமேல் வராது. வந்தாலும் இனிமேல் ஒன்றும் பிரச்சனை, முழு பணம் வாங்கி போடுவேன் நான். ஐயோ, ஏன்னா உழைச்ச காசு வேர்வை சிந்தி விட்டால் தான் கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், வாங்குறோம் நாங்களும் நல்லா இருக்கணும். சும்மா தமா சொன்னேன். ஆகையில எங்கள் ரோஜா நாடக மன்றத்துக்கு அரியதொரு வாய்ப்பினை கொடுத்து எங்கள் கலை குடும்பத்தினால் நடந்து கொண்டிருக்க நாடகத்தினுடைய தலைப்பானது அன்புக்கோர் அண்ணி. அன்புக்கோர் அண்ணி என்ற நாடகம் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு இணங்க மகாராணி சொன்னாங்க பார்த்தீங்கன்னா யாரும் இருக்கக்கூடாதுன்னு. ஆகையால் இந்த நாடகம் இதோடு முடிவு. ஆஃப் பண்ற லைட்டை கிளம்பி மூடு போ, மூடு போ, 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 போ.
ஐயா,
உள்ள குத்துட்டா ஊசிக்கிட்டு போற, எடுத்துன்னு போ.
ஏய் அதோட அலட்சியமா போடுறியே, அதோட மதிப்பு என்ன தெரியுமா?
ஆ எவ்வளோ
8 லட்சம் ரூபாடா. டேய் 8 லட்சம்.
எது தாப்பா நாய்க்கு ஓதன அவ்வளோ கோச்சி வச்சுக்கிட்டு சைடில் மொத்தம் இது 8 லட்சம் ரூபாய் போயிச்சு ஓடு.
ஏய் ஒழுங்கு மணித்தம் உள்ள வச்சப்போ போடா மணியாது எத்தும்பா
சரி வரேன். எறா வரான்.
நல்லா கட்டிட்டு போறா ஒழுக்கமா.
போ. அதை மட்டும் எவ்வளோ சொல்றாங்க பாத்து. ஏய் ஒழுங்கா எடுத்து போ.
அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
ஏய் எடுத்து போடா, ஒழுங்கா எடுத்து உள்ள வைப்போ. எப்படி மேசலாம் போறேன்.
சைடுல இருக்கிற கண்ணாடி ஒஞ்சிது உங்க அம்மா தாலி அறுத்துருவோம் நானு.
போன மாதிரி வச்சு போடா.
மயிராச்சா?
பாலக்காட்டு குஞ்சுமணி போல இருக்குது.
ஆமா ஆமா.
இல்ல நீங்க தானே சொன்னீங்க யாரும் இருக்கக்கூடாது, நான் தான் ஏந்து கிளப்புறேன்.
அடிச்ச மழைக்கு நாடகம் வச்சுக்கலாமா வேணாமா? நாட்டாமக்காரெல்லாம் கும்பு கூடி பேசியிருந்தாங்க.
அப்படி கிடையாதும்மா.
17 குடும்பத்தை இப்போ வாழ வச்சுக்கிறாங்க. கரண்டே இல்லைன்னா கூட ஜென்ரேட்டர்ல போக பாரு. எத்தனை மக்கள் அன்போடு ஆதரவோடு பார்த்துருக்காங்க.
டீசல் வாங்க போனாங்க பாரு, பங்க்கில் இன்னும் திறக்கலையா, இப்போ நின்று போட போய் பாரு.
அட பாவி, வாய கழுவா, வாய கழுவிடா பாவி.
டீசலே இல்லாத பாரு, ரோஜா நாடகம் தண்ணி எடுத்து ஊத்து சூப்பராக ஓடும் பாரு.
தீ பந்த மாதிரி கட்டிட்டாவது நாடகம் நடத்தி தருவேன்.
அந்த தீ பந்தல உன்னை போட்டு கொளுத்திட்டாலும் நாங்கள் ஆட்டம் ஆடுறோம்.
என் உயிரே போனாலும் இந்த மேடை மேல போன யாசா தான்.
சரி அதை விடு, சரி அதை விடுடாமா. இப்போ நீ தான் யார் இருக்கக்கூடாது சொன்னீங்க, அதனால தான்.
டேய், இவங்க அனைவரும் இருக்கலாம், ஆனா நீ மட்டும் இருக்க கூடாது.
ஆ யா ஆ நோண்டிட்டு இன்னும் புளியங்கண்ணு வச்சுடு, பொல்லாத கண்ணு.
உன் கண்ணு பொல்லாத கண்ணு. ஆமா. ஐயா டேய், இதெல்லாம் பார்க்காதீங்க, போடா.
சரி ம் பத்துமா.
இதெல்லாம் பார்க்க கூடாது. வேற இடத்துல கடந்து போயிடா. ஓடு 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 ஓடு.
சரி அம்மா.
போ போ போயா.
ஆ ஏய் ஜெயம் படத்தை கதாநாயகி சதா கூட்டம் வந்து வச்சுக்கிறாங்க போல இருக்குது. இப்போதான் அவன் ரெக்கார்டில் டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறதுக்கு நியாயமா இருந்தது. பொட்டை கைத்தை கத்துற மாதிரி கத்து பேரு.
ஐயா, அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன். தொடர்ச்சியா ப்ரோக்ராம் இருந்துச்சா முடியல, மழையில தொண்டை கட்டிட்டு பேச முடியல, பாட முடியல.
புறக்கறாமி. அதனால சதா மாத்தி விட்டாங்க.
ஆமா
நீ அப்ப ஜெயம் படத்துல வர கதாநாயகி தான் போக வேண்டியது.
சதா.
ஆ பிரியாணி ஜெயம் ரவியா?
ஆமா,
ஏறவன் விளையாட்டே உனக்கு வேலையா போச்சு. போடா.
அவனுங்க சின்ன பையன் அப்படிதான் பேசுவான்.
சத்யாவினாபர் என்ற சூப்பர் டிவி பிரிட்ஜி வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் வாங்க, சத்யாவை கேட்பாங்க.
ஏய், என்னடா அது?
டேய் இத பாருடா, போடான்னு ஒரு வார்த்தை சொன்னதான் உள்ள போயிட்டான். நீ எதுக்கு வர? ஏடா வர? போடா உள்ள.
அவன் ஒன்றும் தெரியாதுமா, போடு அதுக்கு அவன் தெரியாது, அவன் போட்டான்.
டேய்
நான் என்ன என்னையா போக சொல்றேன்?
டேய் இங்க பாருடா, இதெல்லாம் நீ பார்க்க கூடாது. போடா போடா உள்ள போடா. நான் என்ன பாக்குறேன்? என்ன முறைக்கு அடி கொடுத்து போடுவேன். போடா உள்ள.
உன் மேல போட்டு அடிச்சிடுவேன் நானு.
ஐயா என்னங்க அவனை என்னவென்று கேளுங்கள்.
என்னடா
என்னவென்று சொல்லட்டுமா? வந்து நான் ஒரு நேரமா விளையாட மாட்டேன்.
என்னடா? ஏய் லூசா?
என் குடும்பத்துல பெரிய லூசு நான்.
ஐயா
அமாவாசை கிருத்திக்கு பௌர்ணமி வந்துச்சா எங்க அத்தைக்கு ஆகாது.
ஐயோ, ஏய் போடா.
பட்டு பட்டு அடிச்சுடுவேன் நான். போடேன் தேட கம்முனு போ.
ஏய், என் மனைவி சொல்றா போடான்ற.
ஏய், நான் மேல கையை உங்களை ஒரே குத்துதான்
போட போடா போடான்ற.
ஐயா
மேலே ஏறிக்கும். யார்கிட்ட பேச்சு? யார்கிட்ட பேசக்கூடாது.
யாருகிட்ட?
மரியாதையா போடான், கம்முனு போறான்.
போடா
ஏ யாராவா?
நான் போற இருமே,
போடா உள்ள.
போடா.
மேவ
நான் போற இருமான்னு தான் சொன்னான்.
போடாடா, போக வேண்டியதுடா.
ஆ
என்னங்க இதை பாருங்க, நாம் இருவரும் தலையெடுத்து தலையெடுத்து
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
நான் அங்க பாரு, படிக்கட்டுல உட்காந்து எப்படி போவாங்க?
ஏன் அந்த வழிக்கு என்ன போக வேண்டியது தானே? வரும்போதே சண்டைக்குனே வருது.
ஆ அந்த வயசு சரியில்லை, நான் இப்படி போறேன் உங்களுக்கு.
ஏ போடா, சரி போ. துண்ணு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேன், எங்க பெருசுக்குது பாரு.
உங்க அம்மா தாலி அறக்குறாங்கடா. இன்னைக்கு தான் சார்ஜ் எடுத்துன்னு வரணுமா? அது கடிக்குது எவனா ஓரமா நீங்க அதையா கை வைக்கிறீங்க?
அது ஏன்டா போய் கடிக்குது?
பின்ன என்ன அன்னைக்கமா சார்ஜ் எடுத்துன்னு வரான். நீங்க போனா இருந்தீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. நான் மரியாதை கொடுத்து போறேன்ல.
டேய் போய் சொல்றா போடு.
அந்த பக்கம் நான் அப்படி உட்காந்து வரான், இப்போ நான் சார்ஜ் எடுத்துன்னு வரான்.
நான் ஆட்டிக்கு தானே உட்காந்துக்கிறேன்.
ஏய் ஆட்டோ கம்ப்ளைண்ட் ஏரியா பாடுறா இல்ல கொளத்துல பாட்டா இல்ல பைபாஸ் ரோட்டுக்கு போ.
டேய் அவன் சடங்கு ஆடுறாடா பாவி.
என்னத்த?
அதுதான் நானும் சொல்றேன். நீ தப்பா புரிஞ்சு என்ன பண்றது?
அலை எழுத்து உன்னை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி.
பாருப்பா என்ன வச்சுக்கிறாங்களாம். அப்ப நீ என்ன வச்சுக்கிறான்?
டேய்
ஐயோ ஐயோ அம்மா என்னம்மா என் தலை எழுத்தம்மா அதெல்லாம்.
பின்ன எனக்கு எதுல சொல்லிட்டான் வச்சுக்கிறேன்னு?
டேய் குழந்தையா வச்சுக்கிறடா உன்னை.
டேய் போராட்டம். என்னங்க இவனை சொல்லி தப்பு இல்லை.
ஏம்மா யாரு?
அவன் யாரு? எனக்கு புள்ளங்க, நான் அவனுக்கு அம்மா.
ஆமா.
இப்படிதான் சொல்றேன். ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டான்.
டேய்
எடி தானே காட்டு ஆளு எவன் தான் குடிச்சு போட்டு போடுவாடா.
சும்மா கரெல்லாம் கூட்டிட்டு வர்றா. உனக்கு மனசாட்சி இல்லை தெரியுமா?
ஏனடா
எல்லாம் சும்மா கரெல்லாம் கூட்டிட்டு வர்ற நீ.
டேய் டேய்
நான் என்னங்க வியாபாரமா பண்ற? பால் வியாபாரம் இல்ல ஸ்டோரா நடத்துங்கிறேன்.
இல்ல பால் காய்ச்சி கொடுப்பாங்க அண்ணா.
என் ராஜாக்கே கொடுக்கறதில்ல நானு.
சரி ராஜாவா?
ஏ எங்க வீட்டுக்காரரா
பாலை காய்ச்சி கொடுக்கறதோட போட.
சரி போய் பார்த்து செய்யுங்க. உன்னால முடியல என்ன கூட்டு வரோம்.
ஏடி தானே காட்டியா கேட்டியா காது நல்லா சிரிக்கிறாரா?
இருக்கிற வேலைங்களம்மா. கலப்பு நீ கலப்பு.
என்னங்க சந்தோஷமா இருக்கணும்.
இன்பமே ஐயோ
என் இதய கனி நீ சொல்லும் சொல்லி மழலை கிளி என் பருவ
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ
சர்க்கரை பந்தல்தான் மழை சிந்தவா மழை
சிந்தவாம்
சந்தனமே ஐயம் சாகச நாடகம் நடி பால் வர சொல்லிய பூக்களும் ஓரிருமே தேவதை போல் வரும் நீ இருந்தால் நாளும் என்ன.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
வஞ்சனை வேண்டுமே சிந்தனை போதுமே, வஞ்சனை
போதுமே.
போதுமே
கைவிரல் ஓவியமாக காலையில் பூமுகமாக பொன்மணி சிந்திய மெல்லிய தீபத்தில் போரிடுமே புன்னகையோர் ஒரு கண்களும் தான் பேசு மந்திரம் என்ன.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி
கூட்டமும்
மாமரம் மேல் விளையாடும் மாவிளை தோரணமாடும் மங்கள வாத்திய பொங்கிடும் ஓசையும் மேகம வாசிகள் பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணம்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. ஓம் என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கு என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
மாடி சனிக்காவு தூச்சிடா.
வேறவா கண்ணை குணவதி என்றும் இல்லாமல் என்று உன் அழைத்த காரணம் தெரியுமா?
என்னங்க என்னை அடுத்த காரணம்
உடைய மைத்திரர், அதாவது என்னுடைய தம்பி அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து இந்த தாயக விரோதாக செய்து வந்திருக்கிறது.
என்னங்க? உண்மையாகவா?
ஆமாம் ஆமா.
உங்களுடைய தம்பியா? இத பாருங்க, உங்களுடைய தம்பி எனக்கு யாருங்க? பிள்ளை இல்லாத குறையை தீர்த்து வைத்தவர். ஏனென்றால் நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்து இத்தனை காலமாக குழந்தை செல்வமே பிறக்கவில்லை. ஆனா எப்பொழுதும் கூட பெற்றெடுத்த தாய் தந்தை உன் தம்பியை என் கரத்தில் ஒப்படைத்து விட்டு இறந்தார்களோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அவனுக்காகவே நான் குழந்தையே பெற்றெடுக்கவில்லை. ஏனென்றால் எங்கே நமக்கு குழந்தை பிறந்து விட்டார் பாசம் அத்தனையோ பெற்றெடுத்த மகன் மீது சென்று விடும் என்று உன்னுடைய தம்பிக்காக நான் குழந்தையே பெற்றுக் கொள்ளவில்லை. இதை பாருங்க, அப்படி என்றா அயல்நாடு சென்றவர் இன்று வருகிறார்.
குணவதி என்னம்மா என்று வருகிறார்?
உணவு கொண்டாட ஏற்பாடுகள்.
அறு சுவையான உணவு ஏற்பாடு செய்து
கோடி அருவி கொட்டிதேன உமால.
போடு.
ஓடி அறிவு அம்மால.
வேற என்ன வரும்?
டேய் உண்மையில
ஊ மேல ஊ மேல ஊ மேல.
உண்மையில உண்மைடா அறிவற்றவனே.
சரி அம்மாலே விடு. பாட்டி அவனை மாற்றி எழுதிட்டு வர்றான்.
இல்ல ஏட்டு திருப்பி வச்சாலும் சொல்லு,
நான்
மாத்தி இருந்தாங்களா யார?
சும்மா கடுப்பு வேட்டு. சரி விடு.
டேய், அயல்நாடு சென்ற என்னுடைய தம்பி என்று வருவதாக செய்து வந்திருக்கிறது.
ஆமாங்க.
அவனுக்கு தகுந்த மரியாதை வான வேடிக்கை மாணவில தோரணங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுவிடார். நான் அழைத்ததாக அமைச்சரை சீக்கிரம் அழைத்து வா.
எஸ் எஸ். ஆ ஆகத்த வாருங்கள்.
புலியாக போய்பவன் ஐயா வீதான் எங்கள் யாவரும்
நானே ஆ
விவேகம்
ஆ ஆ.
சட்டம் நான் போடுவதே சட்டம், திட்டம் நான் திட்டுவதே திட்டம், கொட்டம் என்னை எதிர்ப்பவர் அடக்குபவர்களை கொட்டம், கடலுக்கு கரைக்காவல் உடலுக்கு உயிர்காவல், இந்நாட்டு மன்னனுக்கு அருகாமல் பல தளபதியாக ராஜநாகம் ராஜநாகம் யாதொரு உரியமில்லாமல் சீரும் சிறப்பான ஆட்சி முறை அப்படி அது நிலைமைக்கு வரக்கூடியவன் இதுவரை காணவில்லை. யாரோட
ஆமாடா.
மாட்டையா? ஏய்
ஏய் மொத்தா போடா போடா. நீ தேவடியா பையா. ஏன் சும்மா அடிச்சுக்கிறீங்களே என்ன உங்களுக்கு? உம்மா தான் உன் ஒரிஜினலா பத்தி போட்டா. எங்க அம்மா நான் பலாப்பட்டில பத்தி போட்டான். நீ அடிச்சு ஸ்டேஜில் செத்துட்டு எங்க அம்மாவை புள்ள கொடுப்பா நீ.
ஏய்
ஏய் அட பாவி, என்னடா சொல்ற?
என்ன சொன்ன? கரெக்டாக தான் சொன்னேன்.
உங்க அம்மா ஒரு வச்சுக்கிறாருன்னா உங்க அம்மாவுக்கு புள்ள கூட சொல்றியா?
என்னத்துக்கா? சி
ஏய், இங்க வா.
எங்க அம்மாவுக்கு பிள்ளையா வருவியான்னு சொல்லணும்.
ஒரு எழுத்து மாட்டுக்குது, நான் என்ன பண்றது?
இப்போ ஒரு பாட்டு பாடுனாங்கல்ல,
ஏங்க சினிமா பாட்டு கானா பாட்டுங்க அது எவ்வளோ சூப்பராக பாட்டு தெரியுமா?
பாட்டு, அந்த பாட்டு யார் எழுதுந்து?
அது நானே எழுதினேன், சுயமாக எழுதினேன்.
எப்ப எப்படா?
நைட்டு 12 மணிக்கு தூங்கிடுவேன்.
ஏன் பகல் எழுத மாட்டியா? எங்க தூங்குறடி மாட்டியா?
ம் இப்போ பாட்டு பாடணுமா?
ஆ பாடு, பாடுற.
பாட்டுமா? நல்லா செவி கொடுத்து கேளு.
சரி பாடு.
சேர்த்து பிடிச்சி பாட்டுக்கு தூரம் தூரம். என்ன பண்ணிக்கிற?
இல்லை சினிமா பாட்டு பாடி என்ன 18 பாரதமா ஓடிக்கினீங்க. அது துரியோதன வெளியே வந்துக்கிறேன், நான் இப்பயும் நான் வெளியே வந்துக்கிறேன். ஏன் பேச்சு பேசுவா சும்மா பாரு. இந்த மாதிரி ஆச்சு தான் தண்ணி எடுத்து மரத்தில் ஊற்றிடுவோம் நான். சும்மா கடு பேச்சு நீ
ஏய், அவர் யாரு எப்ப பட்ட அவரை போயிட்டு திட்டி
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அந்த மாதிரி தாக்கு வச்சிருவோம் நான். அப்புறம் மண்டியை கம்முன்னு உட்காந்துரு. அடிக்கும் போது அந்த பாட்டு பாடணுமா? என் சும்மா இருமா பாடாத பாட்டு.
ஏய், அவரா யாரு எப்ப பட்ட அவரை போயிட்டு திட்டி.
எரியிற வழியில் என்ன ஊற்றி இல்லை
ஏன் பிறந்தாய்?
மயில புடுங்கத்துக்கு போடணும். ஓ கம்முன்னு இருந்தா மழை வேறு பேஞ்சிக்குது. எங்கன்னா குளத்துல தண்ணி அதிகமாக இருக்கும், போட்டு தூக்கி குளத்துல கடாச்சிடுவோம் நான். அப்புறம் கம்முன்னு இருந்துரு.
ஆமா, ஏற்கனவே மழை பெஞ்சு ஊறுது, பொட்டி தூக்கி போயா.
ஏய் பெருமுஞ்சியா, ஏய் என்ன பண்ணீங்கடா? அது எப்படி ஆப்பாய வரும்? இவ்வளோ நேரம் எரித்து லைட் இல்லை, இப்போ ஆப்பாய் வருதா? நான் என்ன சொல்கிறேன்னா பார், கரண்ட் இல்லைன்னு யாரும் அவசியப்பட்டுங்கிறாங்க. நேற்றுக்கு லைட் ஆஃப் பண்ணால் அவன் வச்சுன்னுக்கிறான். யாராவடமா காலில் வியும் இல்லை இடுப்புல வியும். சரியா? கம்முன்னு அம்மிக்குன்னு லைட்டை போடு. தேவையில்லாத பண்ண என்னை பற்றி தெரியும் உனக்கு, தெரிஞ்சுக்கோ.
அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரை போயிட்டு
டேய் ஊரா முடிச்சாரு ஒச்ச கடை அடிச்சுட்டு போடுவோம் நான்.
ஏன் உன் வீட்டு சார் ஓடிக்க மாட்டியா?
பத்திரமா வீட்டுக்கு எடுத்துன்னு வைப்பேன்.
ஆமா, பத்திரமா எடுத்து மாதிரி வீட்டுக்கு.
என்னவா நேரம் சரியில்லை கறி மூஞ்சி உனக்கு. பார்த்துக்கினே இரு. பாரு, நீ ஒன்றா பார்த்துக்கினே இரு.
ஏய், அவரை போய் திட்டுறீங்களே மாத்தையா.
ஏய் என்ன சும்மா வச்சுன்னு வெறுப்பேத்திங்க.
ஏய் உடனே நீ வந்துட்டு எங்கடா உங்க குருநாதர்?
நான் வராரு.